மகாராஷ்டிரா மாநிலத்தின் தலைநகர் மும்பை வந்து மிகச்சிறந்த உதாரணம்.
ம்.
மகாராஷ்டிரா மாநிலமே உதாரணம். இப்போ ஒரு நிலத்துல நம்ம போறோம், இப்போ தமிழ்நாட்டுக்கு வர்றோம் அப்படின்னா இங்க வந்து பேச்சு மொழி, இந்த மண்ணின் மொழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்.
ம். ம். ம்.
அந்த அடிப்படையில மும்பை, மகாராஷ்டிராவுடைய தலைநகர் மும்பையின் பேச்சு மொழியாக எந்த மொழி இருக்கணும்னா மராத்தி இருக்கணும்.
மராத்தி. ம்.
அந்த மண்ணை சேர்ந்தவர்களுடைய மொழி மராத்தி. ஆனா மும்பைக்கு நீங்க பிழைக்க போறீங்கன்னா உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சா போதும்.
ம்.
அங்க பேச்சு மொழி மராத்தி கிடையாது.
ஹிந்தி வந்துருச்சு.
இந்தி வரல, ஹிந்தி தான் இருக்கு.
ம்.
இந்தியை எப்படி வந்து தமிழ்நாட்டுக்கு இப்போ படையெடுத்து வர்றாங்க இந்திக்காரங்க, அதை மாதிரி மும்பையை அன்றைய காலகட்டத்தில் வந்து ஆக்கிரமித்து வைத்திருந்தவர்கள் வட இந்தியர்கள்.
நிறைஞ்சிட்டாங்க.
ஆஹ் நிறைஞ்சிட்டாங்க. ஆனால் அதுல வந்து மைனாரிட்டியாக தமிழர்கள் பிழைக்க போன மும்பைக்கு போனாங்க. இவங்களை வந்து என்ன பண்ணாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து இவர்களை எதிரிகளாக காட்டி அந்த இந்திக்காரனை கோட்டை விட்டாங்க.
ம். ம்.
மும்பைக்கு போன தமிழை யாரும் வந்து மும்பையோட பேச்சு மொழியாக தமிழை வைக்கல.
ம்.
அவன் அங்க இந்தியை தான் கத்துக்கிறான். நியாயப்படி இந்த தமிழர்களுமே வந்து மராத்தியை தான் கத்துக்கணும்.
ம்.
ஆனால் மராத்தியை கத்துக்க முடியாத சூழல், அங்க இந்தி தான் பேச்சு மொழியா இருந்துச்சு.
ம்.
நீங்க வெளியே ஒரு கடைக்கு போனீங்கன்னா இந்தி தான் பேச்சு, கடைக்காரன் பொருள் வாங்கினா இந்தி தான் பேச்சு. நியாயப்படி அங்க பேச்சு மொழி வந்து மராத்தியில இருந்துக்கணும். நான் ஒரு பொருள் வேணும்னா மராத்தியில கேட்டிருக்கணும். நான் பக்கத்துல மராத்திக்காரன்ட்ட பேசிருக்கணும். அங்க இந்திக்காரன் வாழ்ந்தாலும் சரி, குஜராத்திக்காரன் வாழ்ந்தாலும் சரி, யார் வாழ்ந்தாலும் சரி, தமிழன் வாழ்ந்தாலும் யார் வாழ்ந்தாலும் அங்க பேச்சு மொழியாக மராத்தியில தான் பேசியிருக்கணும், உரையாடல் மொழியா.
ம்.
ஆனால் அந்த உரையாடல் மொழியை இந்தி வந்து அப்படியே காலி பண்ணி தின்னு செரிச்சிட்டு இப்படி மராத்தி கிடையாது,
மராத்தி இல்லை அங்க. சரி, இப்ப பால் தாக்கரே தொடங்கின அரசியல் எப்படி அது?
பால் தாக்கரே தொடங்கின அரசியலே இந்த அடிப்படையில தான் தொடங்கப்பட்ட அரசியல்.
ஏன் தாய்மொழி வேணும், மராத்தியர்கள் வந்து ஆளணும்.
ஆஹ் ஆனால் அவங்களால அதை வந்து மீட்க முடியல.
ம்.
ஏன்னா மும்பை வந்து மொத்த இதுவுமே வந்து வட இந்தியர்களாக சூழப்பட்டிருக்கு, அரசியலும் சரி எல்லாமே சரி. இப்போ ஒரு மராத்தியனாக நான் என்னை ஒரு மராத்தியனாக கருதினால் எனக்கு அவ்வளோ வேதனையா இருக்கு. என் மண்ணில், என் மா மாநிலத்தில் என்னுடைய மொழி பேச்சில் இல்லை, நான் அவங்ககிட்ட போய் வந்து ஹிந்தியில் பேசினா எவ்வளோ வேதனையா இருக்கும்.